உங்களுக்கு சுகர் இருக்கா? பிபி, கொலஸ்ட்ரால், இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான நோய்களுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற மூணே மூணு பொருளை வச்சு மருந்து தயார் செய்யலாம் வாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம், ஓமம், வெந்தயம், இந்த மூணு பொருள் இருந்தால் மட்டும் போதும். கருஞ்சீரகம் கருஞ்சீரகம் பார்த்தீங்கன்னா மரணத்தை தவிர மற்ற எல்லா நோய்களுக்கும் மருந்துன்னு நபிகள் நாயகம் திருக்குரான்ல சொல்லியிருக்காரு. அடுத்தது வெந்தயம். வெந்தயம் பார்த்தீங்கன்னா நம்ம உடல்ல இருக்கிற சூட்டை குறைத்து உடல் வெப்பநிலையை சமமா வச்சுக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். அடுத்தது ஓமம். ஓமம் பார்த்தீங்கன்னா வாய்வு தொந்தரவு, மூச்சு பிடிப்பெல்லாம் சரி செய்யும். இந்த மூன்று பொருள் இருந்தால் மட்டும் போதுங்க. இதை என்ன ரேஷியோல எடுத்துக்கணும்னா கருஞ்சீரகம் ஐம்பது கிராம், ஓமம் நூறு கிராம், வெந்தயம் நூறு கிராம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். முதல்ல ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க, ஸ்லோவில் வச்சுக்கோங்க. மூணு பொருளையும் தனித்தனியாக தான் வறுக்கணும். முதல்ல கருஞ்சீரகத்தை போட்டுக்கலாம். கருஞ்சீரகம் எப்படி வறுபடும் அப்படின்னு தெரியாது இல்லைங்களா? இது ஏற்கனவே கருப்பு கலர்ல இருக்கிறனால இதை கருகிடாம எப்படி வறுக்கிறது அப்படின்னா, இதோட அரோமா வர ஸ்டார்ட் பண்ண உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதை பிளேட்ல எடுத்து கொட்டிக்கலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வறுபட்டுருச்சு. நான் இதை வந்து இப்போ பிளேட்ல கொட்டி ஆற வைக்க போறேன். கண்டிப்பாக இது மூணு திங்ஸையும் தனித்தனியாக தாங்க வறுக்கணும். ஏன்னா இதில் வந்து அளவு டிஃப்ரென்ஸ் இருக்கிறனால ஒன்று வறுப்படும், ஒன்று கருகிடும். ஸோ அதனால் வறுக்கும் போது ஒன்று ஒன்றுத்தையும் தனித்தனியாக வறுத்துக்கோங்க. அரைக்கும் போது எல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ வெந்தயம் வெந்தயம் வறுபட கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனாலும் நீங்கள் ஸ்லோவில் வச்சு தான் வறுக்கணும். அப்போ தான் இதோட மருத்துவ குணங்கள் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போ பாருங்க, பொன்னிறமம் ஆயிடுச்சு. இதையும் பிளேட்ல கொட்டி ஆற வச்சுக்கலாம். அடுத்தது ஓமம். ஓமம் பார்த்தீங்கன்னா சைஸில் ரொம்ப சின்னதாக இருக்கிறனால சீக்கிரமாகவே வறுபட்டுரும். இதை வந்து கருகிடாமல் வறுத்து எடுத்துக்கலாம். ஓமம் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வயசுலலாம் வயிறு வலி அப்படின்னு சொன்னாவே ஓமதாரம், ஓமம் தண்ணி அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஸோ இது நல்ல ஒரு மருத்துவ குணம் வாய்ந்தது. இது மூணு திங்ஸையும் நல்லா வறுத்து ஆற வச்சு ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப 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 நல்லதுங்க. இதை வெறும் சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்க தான் யூஸ் பண்ணுமா? கண்டிப்பாக கிடையாதுங்க. டயட்டில் இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்க, இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான நோய்களுக்கு மருந்து. இதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னாலும் எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, ஒர்க்கு போயிட்டு வந்தால் எனக்கு வந்து ஆக்டிவாக என்னால் இருக்க முடியலன்னு நினைக்கிறவங்க கூட இந்த மருந்தை குடிக்கலாம். இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் எடுத்துக்கலாம். சின்னவங்களுக்கு அரை டீஸ்பூன்னா பெரியவங்களுக்கு ஒரு டீஸ்பூன். வெத வெதப்பான தண்ணியில் ஒரு டீஸ்பூன் இந்த பவுடரை வந்து மிக்ஸ் பண்ணி நைட்டு தூங்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு தூங்கிடலாம். இதை குடிச்சதுக்கப்புறம் சாப்பாடோ இல்லை ஃப்ரூட்ஸோ இல்லை பாலோ தண்ணியோ எதுவுமே குடிக்கக்கூடாது.
அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை நான் ரொம்ப ஃபியூ இயர்ஸாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்களும் இதை குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for watch.